பெருங்கோபத்தினுடைய பிறப்பிடமே அந்த பேரன்பு தான். நான் என்னுடைய தம்பி படத்தை எடுக்கும்போது தம்பி என்று தலைப்பு வச்சுட்டு கீழே தலைப்பு எழுத்தா பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன் என்று போட்டிருந்தேன். அதில் இது தம்பிங்கிறது எங்கள் தலைவரை தான் குறிப்பிட்டு எடுத்தேன்னு எல்லாருக்கும் தெரியும். அதில் அது பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன் அப்படின்னு போட்டேன். அது ஏன் பேரன்பு? அவருடைய பேரன்பு, தன் இனத்தின் மீது இருந்த பேரன்பு, அந்த இனம் அழித்து ஒழிக்கப்படும் போது அதை காக்க வேண்டிய பெருங்கோபத்திற்கு அவர் ஆளாயிட்டார். இங்கே பாரதியினுடைய பெருங்கோபம், அந்த ஆவேசமான கவிதை வீச்சுக்கு காரணம் அவன் இந்த மண்ணை மக்களை நேசித்த வச்சிருந்த காதல் தான் காரணம். அப்படி அதை உள்ளடக்கமாக வைத்து இந்த ஒரு படைப்பு படைக்கப்பட்டிருக்கு. இதில் எல்லாத்தையும் விட பெரும் பாராட்டுக்குரியவர்கள் இப்படி புதியவர்களுக்கு துணிந்து வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் மதிப்பிற்குரிய ஜெயகிருஷ்ணன் அவர்கள் தான். அவருடைய மனைவியார் பேரில் காமாட்சி ஜெயகிருஷ்ணன் அவர்கள் தயாரிச்சது. அப்புறம் என்னுடைய தம்பி திருமலை இவர் வருத்தப்படுறாரு இருக்கிற திரையுலகிற்கு இருக்கிற நெருக்கடிகளை குறித்து. இதெல்லாம் ரொம்ப நாள் இருக்காது, நீங்கள் கவலைப்படாது, சரி பண்ணிடலாம். அதில் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க, துணிஞ்சு வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது அது ஒரு பெரிய சாதனை தான். அப்படி எங்கள் அப்பா எஸ்சிஎஸ்சி கூட பேசுனாங்க பாருங்கள். நான் ஒவ்வொரு தட்டையாக போய் வாய்ப்பு, அவ்வளோ பெரிய இயக்குனரே தன் மகனுக்கு கேட்டேங்கிறார். அதில் ஒரு அழகி படம் எல்லாரும் பார்த்தா ராய்ச்சோம், அது தேவயானி அவங்களோட குறிப்பிட்டு பேசுனாங்க. அந்த படத்தை நம்மளால எடுத்துட்டாப்ல. அவர் ஒளிப்பதிவாளர் வந்து மொதல் படம். இப்போ அது ஃபோர் ஃப்ரேம்னு ஒரு திரையரங்கம் இருக்குது. அதில் என்னை கூப்பிட்டு காட்டுறாரு, ஏ வா வை பாரு அந்த படத்தை அப்படின்னு. நாங்கள் சும்மா மாமத்தில் என் தங்கச்சி கணவர் அவர், அதனால் நம்மால் கூப்பிட்டு காட்டுறாரு. நான் படத்தை ரசிச்சுட்டு வந்து கட்டி பிடிக்கிறேன், பாராட்டுறேன். ஏ அருமையாக எடுத்துட்ட, ஒரு காவியம் மாதிரி எடுத்துட்ட படம், வெற்றியை வெற்றி அடை, நீ ஒன்றும் கவலைப்படாத. என்ன ஏ என்ன அப்படியே சொல்கிற அப்படியே சொல்கிற, ஏ உண்மை போய் எல்லாம் வந்திருக்கன்றியா, ஏ அப்படியா, என்ன என்ன ஒரு வேலும் ஒன்றும் சொல்ல மாட்டானே, ஏ என்ன அப்படி சொல்கிற, ஏ பா ஏ உண்மையை சொல்லு, ஏ உனக்கு எதுக்கு ஒரு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போகிறேன். இவர் தயாரிப்பாளருங்க நின்றுட்டு இருக்காப்புல, உதயகுமார் தானே, உதயகுமார் நின்றுட்டு இருக்காப்புல. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்து சிரிக்கிறாங்க. என்னதான் நண்பனாக இருந்தாலும் இப்படியா போய் பேசிட்டு போகிறதுன்றாப்புல என்னை பார்த்து. அந்த படம் ஓடும்னு கடைசி வரை நம்பல அவர்.
ஐயா அவருக்கு நல்லா எடுத்து சொல்லுங்க ஐயா, நீங்கள் உண்மையிலே சிறந்த படத்தை தயாரிச்சிருக்கிறீங்க, அந்த படம் உண்மையிலே பெரிய வெற்றி அடையும். நம்பவே இல்லை. அது திரைக்கு வந்து பிச்சுட்டு ஓடுது. இப்போ பெரிய விடுதி கட்டி வச்சு இருக்காப்புல. அங்கே போனால் தங்குற நீங்கள் தான் சொன்னீங்க அந்த படம் ஓடும்னு அப்படின்னு சொல்லுவார்ல, இவர் சொல்லுவார் அடிக்கடி. அது மாதிரி அவர் ஒரு தங்கரை பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு தங்கர் இருக்கார். தங்கர் குழு விவாதம்லாம் இல்லை, கதையில் ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான் எழுதுவார். எழுதி ஒரு வாரத்தில் அந்த கதையை எழுதிட்டு வந்து எடுத்த படங்கள்லாம் அத்தனையும். பள்ளிக்கூடத்தில் அது முதல்ல ஏவிஎம் படப்பிடிப்பு நிலையத்தில் நானும் சேரனும் தங்கரும் மூணு பேர் உட்காந்து பேசுகிறோம், மூணு பேரும் சேர்ந்து செய்யலான்ட்டு. அதில் எங்கால அதில் கோபத்தில் சேரன் நடிக்க மாட்டேன்னு சொல்ல, அப்புறம் தான் நரே நரேன் வந்தார். அது செஞ்சோம். அதில் ரொம்ப அழகான எழுத்தாளர். ஒரு இதெல்லாம் ஒவ்வொன்றும் அவருடைய காவியம் போல் ஒரு எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர். நான் கூட சொன்னேன், நீயே விஜித்தை நீயே அறிமுகம் செய்யலாமே, நான் எடுத்து வச்சிருக்காப்ல டக்குமுக்கு டிக்கு டிக்கு தாளம் தானே, அவன் தான் முதல்ல அந்த படம் வேணாம் இந்த படம் வரட்டுன்ட்டான் விஜித்தை. அது விஜித்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதை விட எனக்கு எங்கால தங்கர் பச்சான் மேலே நம்பிக்கை இருக்குது. அவன் எதையாவது எழுதி ஆகச்சிறந்த ஒரு காவிய படைப்பாக தந்தாவது விஜித்தை நிறுத்திடுவான். அதில் எனக்கு வந்து அசாத்திய நம்பிக்கை இருக்குது. கதையில் கதை என்ன சொல்ல வருதுன்னு அப்புறம் பார்ப்போம். ஆனால் விஜித் சொன்ன மாதிரி ஒரு நான் எதிர்பார்க்கல. சின்ன பிள்ளையிலேருந்து அரவிந்தை விஜித்தை நம்ம பார்க்குறோம்.